புலம்பெயர்ந்த சொந்தம் ஒன்று 40 லட்சம் பெறுமதியான நகைகளை ஒருத்தருக்கு இனாமா கொடுத்திருக்காங்க. வணக்கம், welcome to GTV. நீங்க யாராவது எங்களோட சேனலுக்கு புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா அமையும். எங்கடா பக்கத்து வீட்டை போய் ஒரு சீனியோ அரிசியோ கடன் கேட்டா இந்த காலத்துல பொருளாதாரத்தால எல்லாமே விலை கூடிட்டு தருவாங்க. ஆனா தரைக்கையும் முகத்துல ஒரு மாற்றம் இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா எல்லாமே விலை கூடிட்டு இந்த நேரத்துல வந்து நிக்குதுகளேன்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள பேசிக்கொள்ளுவாங்க. அதை அவங்க முகத்தை பாக்க எங்களுக்கே தெரியும். இப்படி எங்கட சனம் பக்கத்து வீட்டையே தராத இந்த காலத்துல யோசிச்சு கொள்ளுங்க, பக்கத்து வீட்டையே எது கேட்டாலும் தர மாட்டாங்க. இந்த நேரத்துலதான் ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு தம்பதியினர் வந்திருக்கிறாங்க ஸ்ரீலங்காவுக்கு. இவங்க வந்து ஆஸ்திரேலியாவுல டாக்டர். இவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்திருக்கிறாங்கன்னா தெல்லிப்பள துர்காதேவி அம்மன் கோயில்ல திருவிழா நடந்திருக்கு. அந்த திருவிழா எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க அந்த தெல்லிப்பள அம்மன் கோயில்ல இருக்கிற நிர்வாகத்தை சந்திச்சு அந்த நிர்வாகத்துக்கிட்ட கிட்டத்தட்ட இலங்கை மதிப்புக்கு 40 லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை கொடுத்திருக்கிறாங்க. கோயில கொடுத்திருப்பாங்களோ என்ன, எல்லாருமே கோயில கொடுக்கறது வழமை. நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க கோயில கொடுத்திருப்பாங்கன்னு. அதுதான் இல்ல, இந்த துர்காதேவி அம்மன் ஆலயத்துல ஒரு இல்ல பிள்ளைகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அங்க வளர்ந்து வர இல்ல பிள்ளைகளுக்காக இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. அதாவது அவங்க எல்லாமே இப்ப சின்ன வயசுல படிச்சு கொண்டிருக்கிறாங்களாம். இவங்க படிச்சு வளர்ந்ததுக்கு பிறகு இவங்களோட இல்லற வாழ்க்கையை நோக்கி நுழையக்க இந்த நகைகளை அவங்களுக்கு சீதனமா கொடுக்க சொல்லி அந்த தம்பதியினர் கொடுத்திருக்கிறாங்க. உண்மையாவே அவங்கள நாங்க எல்லாருமே சேர்ந்து பாராட்டணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் தான் சொன்னனே, பக்கத்து வீட்டை போய் அரிசி கேட்டாலே முகம் சுளிச்சு கொண்டு தார இந்த நேரத்துல 40 லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை கொண்டு யாருமே இல்லாத பிள்ளைகளுக்கு வளர்ந்ததுக்கு பிறகு சீதனமா கொடுங்கன்ற மனசு யாருக்குமே வராது. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஆஸ்திரேலியால டாக்டரா இருக்கிறாங்களாம். இந்த தம்பதியினர் இன்னும் நீடூடி காலம் வாழணும் மட்டும்தான் எங்களால எல்லாமே வாழ்த்தி கொள்ள முடியும். இப்படி 40 லட்சத்துலதான் உதவி செய்யணுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நாங்க 100 ரூபா கொடுத்து உதவுறதுமே ஒரு பெரிய உதவி தான். சோ அதனால இனிமே எல்லாரும் அந்த உதவி செய்யறன்ற ஒரு மனப்பான்மைய எங்க இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் கண்டிப்பா வளர்த்து கொள்வோம். எப்ப பார்த்தாலும் உங்கள்ட்ட இல்ல இல்ல இல்லன்ற வார்த்தையை விட்டுட்டு ஒரு 10 ரூபா இருந்தாலும் 5 ரூபா கொடுத்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல அது திருப்பி வேணுமென்ற நம்பிக்கையில நீங்க ஒரு தானம் பண்ணி பாருங்களேன், அதுல இருந்து வர சந்தோஷம் வேற. சரி, அடுத்த இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் தெரியும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும்ன்றது பெரிய ஒரு கனவாவே இருக்கும். இந்த கனவுகளை நிறைவேற்றத்துக்காக நிறைய இடங்கள்ல காசு கொடுத்து நிறைய வழிகள் எல்லாருமே போறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க.
ஆனா இந்த லண்டன், அமெரிக்கா, கனடா இப்படியெல்லாம் போய் சேர்ந்துட்டோம்டா காணும், நாங்க நிறைய உழைச்சிருவோம், காசை கொடுத்துட்டோம்டா காணும், அதாவது 2 கோடியை கடன் வாங்கி கொடுத்துட்டோம்டா காணும், இதை 2 மாசத்துல நாங்கெல்லாம் உழைச்சிட்டு வந்துருவோம்னு யோசிச்சு நிறைய பேர் கடன் வாங்கி இன்னொரு நாட்டுக்கு போய் செட்டில் ஆகணும்னு யோசிப்பீங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல, காரணம் எங்களோட பொருளாதார சூழ்நிலை. அமெரிக்காவுக்கு ஸ்டூடெண்ட் விசாக்கு போகலாமா? போனதுக்கு பிறகு நீங்க அங்க ஒரு அமெரிக்கா காலேஜில் பட்டம் பெற்றுட்டீங்க, அதாவது உங்களுக்கு கிராஜுவேஷன் கிராண்டட் ஆயிட்டு அங்க. அதுக்கு பிறகு எல்லாருமே என்ன செய்வீங்க? எல்லாருமே படிச்சு முடிச்சுட்டு நாங்க எல்லாம் ஸ்டூடெண்ட் விசால தான் வந்திருப்போம், ரிட்டர்ன் போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குத்தானே அப்படி என்று எல்லாருமே ஸ்டூடெண்ட் விசா முடியக்க ரிட்டர்ன் வர்றதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனா இப்ப அமெரிக்க அரசு, அமெரிக்க அதிபர் வந்து ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதுவும் அவர் ஒரு சுயநலத்துக்காகத்தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாருன்றே சொல்லலாம். முதலாவது என்ன சுயநலம் என்று பார்ப்போம், அடுத்தது என்ன அறிவிப்புன்னு பார்ப்போம். அவர் எடுத்த சுயநலமான முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, படித்த பட்டதாரிகள் வந்து வெளியிடங்களுக்கு போய் வேலை செய்யக்கூடாது, படிச்சவங்க எல்லாமே தங்கட நாட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு யோசிச்சு அவர் இப்படி ஒரு சுயநலமா யோசிச்சிருக்காரு. இருந்தாலும் அதுல ஒரு பொதுநலம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அமெரிக்கால போயிட்டு எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகத்துல நீங்க ஒரு கிராஜுவேஷன் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு இனிமே அங்க கிரீன் கார்டு வசதிகளை ஏற்படுத்தி தரப்போறாங்களா. சோ இனிமே நீங்க பட்டம் பெற்ற பிறகு அமெரிக்காவுல கிரீன் கார்டு கிராண்டட். சோ இனி பயப்படாம நீங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட் விசாவுல அமெரிக்காவுக்கு போகலாம். அங்க போய் உங்களோட கல்வியெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு உங்களை அந்த நாட்டிலேயே வச்சிருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யறாங்க. நீங்க அங்க போய் படிச்சா நீங்க எல்லாம் நல்ல ஒரு மேதாவிகளா இருப்பீங்க. அப்படியானாக்களை வெளியில விடக்கூடாது, தங்களோட நாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்ன்றதுக்காகத்தான் இவர் இந்த சட்டத்தை கொண்டு வராராம். அதாவது ஸ்டூடெண்ட் விசாவில போய் நல்லா படிச்சு கிராஜுவேஷன் ஆகுறாக்களுக்கு இனிமே அமெரிக்காவுல கிரீன் கார்டு உங்களுக்கு எல்லாம் கன்ஃபார்ம். அதாவது நீங்களும் இனிமே அமெரிக்க பிரஜையாகலாம். இன்னைக்கு பார்த்தா ரெண்டு விஷயத்திலயுமே ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன உதவி செய்தாலும் அது ஒரு பெரிய திருப்தியா இருக்கும். அப்படித்தான் எங்களுக்கும் இருக்கும். யாராவது காசு தந்துட்டு இந்த வெளியே போய் இவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லிக்க அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்க அவங்களுக்கு போய் செய்யக்க அவங்களோட முகத்துல இருந்து வர சந்தோஷம் அதெல்லாம் பார்க்க எங்களுக்கே ஆசையா இருக்கும். மற்ற ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க கிராஜுவேட் ஆனீங்கன்னா உங்களுக்கு இனிமே கிரீன் கார்டு கன்ஃபார்ம். ரெண்டுமே சந்தோஷமான விஷயம் தான். ஓகே, இது என்னோட முதலாவது வீடியோ. இந்தியாவில இருந்து தொடர்ந்து காணொலிகளை தர்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். தொடர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணிக்கொண்டிருங்க.